இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் Class Seven இருக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் அப்படின்ற கவிதை பேழை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான கவிதை தான் இது. இதில் வந்து எதுவுமே நமக்கு வந்து மனப்பாட பகுதியாக கொடுக்கல, ஸோ பிரச்சனையே கிடையாது. அந்த வந்து எக்ஸாக்டாக இதில் என்ன மீனிங் சொல்லியிருக்காங்களோ நான் அது மட்டும் உங்களுக்கு வந்து ஈஸியாக சொல்லிடுறேன். இந்த கவிதை பேழைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன் பகுதி பார்த்தெல்லாம். நம்மளோட மனுஷங்க இருக்கோம்ல, நம்ம மனுஷங்களோட வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தா கலை தான். ஒரு சிலவங்களுக்கு வந்து ஆடுறது பிடிக்கும், பாடுறது பிடிக்கும், வரைகிறது பிடிக்கும், கவிதை எழுதுறது பிடிக்கும். இது எல்லாமே ஒரு வகையான கதை கலைகள் தான், சரியா? ஸோ கலைஞன் அப்படின்னு படைக்கும் போது எல்லாமே அதோட அழகோட ஒரு இன்ட்ரெஸ்டோட தான் படைப்பாங்க. அது மாதிரி தான் இந்த கவிதை எழுதுகிற ஆசிரியர் தேனரசன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க என்னெல்லாம் கலைகள் வந்து நீங்க படைக்கிறீங்க இல்லையா, அது பிரச்சனையே கிடையாது. ஆனா நீங்க அந்த படைக்கக்கூடிய கலைகள்ல எல்லாமே அந்த மானுடம், ஹியூமனிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதான் முத பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கலையுலக படைப்பாளர்கள், இந்த மண்ணுக்கு அழகு அழகு சேர்க்க நம்ம வந்திருக்கோம் இல்லையா? ஸோ உங்களுக்கு அந்த சமுதாயத்துல, மனித சமுதாயத்துல ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படின்னு தேனரசன் வந்து சொல்றாங்க. நீங்க வந்து அந்த பாறைகள் எல்லாமே உடைப்பவரோட சிலையை வந்து செதுக்குறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அந்த நீங்க செதுக்கக்கூடிய சிலையில வியர்வை நாற்றம் வந்து வீசணுமா, சரியா? அப்படி செதுக்குனீங்க அப்படின்னா அதுல ஒரு உயிரோட்டம் இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ அப்படி நீங்க வந்து செதுக்கணும், அவ்வளோ மனப்பூர்வமா செதுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்போ வயல்வெளியில வேலை செய்யறாங்க இல்லையா உழவர்கள், அவங்களோட உருவங்களை வந்து இந்த உலோகங்கள்ல ஊற்றி அச்சிட்டு அதை ஒரு உருவமா நீங்க வச்சீங்க அப்படின்னா அந்த உருவத்துல கூட, அந்த ஒரு சிலையில கூட ஈர மண்ணோட மனம் வந்து வீச வேணுமா. ஏன்னா உழவர்கள் அப்படிங்கிறவங்க வயல்வெளியில இறங்கி வேலை பார்க்கக்கூடியவங்க, ஈர மண்ணுல இறங்கி வேலை பார்க்கக்கூடியவங்க இல்லையா? அது மாதிரி அந்த உழவர்களோட உருவப்படம் நீங்க வந்து செதுக்கினீங்க, சிலையா வடிச்சீங்க அப்படின்னா ஈர மண்ணோட மனம் வீசணும். அந்த அளவுக்கு நீங்க ஆத்மார்த்தமா அந்த சிலையை வந்து வடிவமைக்கணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு அம்மா, ஒரு தாயோட உருவத்தை வந்து ஓவியமா நீங்க வந்து வரைஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஓவியத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்படி அன்பும் பாசமும் அப்படி நிறைஞ்சிருக்கிற மாதிரி தெரியணுமா, சரியா? அதே மாதிரி சின்ன குழந்தைகளோட படங்களை நீங்க வரைகிறீங்க அப்படிங்கும்போது அந்த சின்ன குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது அந்த பால் மணம் கமழ இருக்கும் இல்லையா, இந்த பால் மணம் மாறாத வண்ணம் அந்த சித்திரத்தை வந்து அந்த ஓவியத்தை நீங்க வரையணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிறைய வந்து நேச்சர் சீன்ஸ் எல்லாம் நம்ம வந்து படங்களா வரைவோம். அதாவது ஆல்ப்ஸ் மலை சிகரங்களாகட்டும், அட்லாண்டிக் பெருக்கடல் அலைகளாகட்டும், அமேசான் காடுகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து வரையலாகட்டும், இல்லைன்னா அந்த பனிப்படர் பள்ளத்தாக்குகள், தோட்டங்கள், இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்க வந்து இயற்கையை வந்து இந்த கலை வடிவம் பெற்று நீங்க வந்து வரைங்க, நீங்க செதுக்குங்க, ஓவியமா தீட்டுங்க, அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த எல்லா விஷயங்களுமே இந்த மானுட பண்பு அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஹியூமனிட்டி அப்படின்னு இருக்கணும். ஒரு நேச்சர் இருந்ததுன்னா, அந்த இயற்கை இருந்ததுன்னா அது கூட மனுஷன் கலந்தா மட்டும்தான் அது ஒரு உயிரோட்டமா இருக்கும் அப்படின்ட்டுன்னு நம்மளோட ஆசிரியர் தேனரசன் அவர்கள் வந்து சொல்றாங்க.
இப்போ நம்ம வந்து நூல்வெளி பார்த்தலாம். இவர் யாரு, என்ன மாதிரி கவிதை கதைகள்லாம் எழுதியிருக்காரு அப்படின்ட்டுன்னு பார்த்தலாம். சரியா? ஸோ ஒரு வேண்டுகோள், இந்த ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தா தேனரசன் அப்படின்றவங்க. இவங்க வந்து Tamil ஆசிரியராக, Tamil டீச்சராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து வானம்பாடி, குயில், தென்றல் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ல வந்து கவிதைகளை வந்து எழுதியிருக்காங்களாம். இவரோட கவிதைகள் எல்லாமே மோஸ்ட்லி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த சமுதாய சிக்கல்களை வந்து நல்லா சுவையோடு வெளிப்படுத்துற மாதிரி இருக்குமா. அப்புறம் மண்வாசம், வெள்ளை ரோஜா, பேய்ந்து பழகிய மேகம் இந்த மாதிரி எல்லாமே கவிதை நூல்கள் நிறைய வந்து எழுதியிருக்காங்களாம். இப்போ நமக்கு ஒரு வேண்டுகோள் அப்படின்ற ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க இல்லையா, இது கூட பேய்ந்து பழகிய மேகம் அப்படின்ற ஒரு புக்ல இருந்து எடுத்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு கவிதை தான் இல்லையா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.